ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளித்தரவே விநாயக பெருமான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன் கஷ்டங்கள் அனைத்திற்கும் இன்று முதல் விடுதலை கிடைக்கப் போகின்றது தங்கமே. எப்பொழுது அப்பா நான் நிம்மதியாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன்? எப்பொழுதும் ஏதாவது ஒரு பிரச்சனை என்னை சூழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அனைத்தும் எப்பொழுதப்பா முடியும் என்று நீ கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா? என் தங்கமே, இன்றோடு உனக்கு விடுதலை கிடைக்கப் போகின்றது. அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகின்றது. இந்த உலகத்தில் அனைத்து ஜீவராசிகளும் எனது கட்டளைக்கு உட்பட்டவையே. அது யாராக இருந்தாலும் விதிக்கப்பட்ட கர்ம வினைகளை அனுபவித்துதான் ஆக வேண்டும். இதுதான் உலக நியதி. ஆனால் உன் கர்ம பலன்களையும் அனைத்து ஜீவராசிகளின் கர்ம பலன்களையும் சேர்த்து நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். நீ செய்யும் அனைத்திற்கும் கணக்கு வைத்திருக்கின்றேன். எனக்கு தெரியாமல் நீ செய்து விடலாம் என்று மட்டும் எதையும் நினைக்காதே. ஒவ்வொரு செயலிற்கும் தனித்தனியாக கணக்கு வைத்திருக்கின்றேன் தங்கமே. என் பிள்ளையான நீ பல நன்மைகளை செய்துள்ளாய். இப்பொழுது அதற்கான பலனை தாராளமாக நீ அனுபவிக்கப் போகின்றாய். இது நாள் வரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் உன்னுடைய கர்ம பலன்களுக்காகவே உன்னை வந்து சேரும். இனிமேல் நீ அனுபவிக்கும் சந்தோஷங்கள் அனைத்தும் உன் அப்பா உனக்காக கொடுத்த பரிசு என்பதை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்வு நீ எதிர்பார்த்தபடி இருக்க போகின்றது. இனிமேல் உனக்கு எல்லாமே ஆனந்தம்தான். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே தங்கமே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருப்பதை அறிந்துதான் உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றி இருக்கின்றேன். இன்னும் சில தினங்களே உள்ளன. அனைத்தும் நன்றாக மாறப்போகின்றது தங்கமே. உனது எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. என் வாழ்க்கையில் நடக்கின்ற அனைத்துமே தவறாக நடக்கின்றது. என்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்று தெரியாமல் நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் முழிக்காதே தங்கமே. நான் உனக்காக இருக்கின்றேன். நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே தங்கமே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்கள் முன்பு வளர்ச்சியடைந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ வெற்றி பெறப் போகின்றாய். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு செல்ல போகின்றது. அனைத்தும் இருக்கும் இடம் தெரியாமல் கரைந்து போகப் போகின்றது. உன்னுடைய பிரச்சனைகள் யாவும் உன்னை விட்டு விலகப் போகின்றது.
என் பிள்ளையான நீ சந்தோஷத்தில் திளைக்கப் போகின்றாய். இந்த நாள் வரை நான் உனக்கு காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் மிகச் சிறிய வடிவுகளே. இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. இதை மட்டும் உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாலும் உனது உறுதியான பக்தியாலும் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்ல பிள்ளையே, நான் சொன்னதை கேட்ட மறுகணமே உனக்கு நல்லது நடப்பது போன்ற உணர்வு உன் மனதில் நிச்சயமாக தோன்றும். இடர்கள் உன் வாழ்க்கையில் சூழ்ந்திருக்கின்றது. உன் மனம் சோர்ந்து போயுள்ளது. அடுத்து என்ன செய்வது என்று கூட தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். நாள்தோறும் பிரச்சனைகள், கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள் இதை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். மாறாக இந்த சந்தோஷம் என்பது என்னுடைய வாழ்க்கையில் வராதா என்று ஒவ்வொரு கணமும் நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, கவலை கொள்ளாதே. உன் மனதில் இருக்கின்ற அனைத்தையுமே உன் அப்பா நான் அறிவேன். இடர்கள் உன்னை சூழ்கிறது என்றால் நிச்சயம் பெரிய அதிசயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். பல கஷ்டங்களை சந்தித்த நீ இனி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். உன்னை யாராவது தவறாக பேசினாலோ, கீழ்த்தரமாக நடத்தினாலோ, இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலோ அதற்கெல்லாம் உன் மனதை போட்டு வருத்தி கொள்ளாதே தங்கமே. அவர்களுக்கு எங்கே எப்பொழுது பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி நான் பதில் சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பேன். நான் எப்பொழுதும் உன்னை நோக்கியே உள்ளேன். என் கண் இமை போல உன்னை ஒவ்வொரு கணமும் நான் காப்பேன். காற்று உன்னை கரைக்காது, கத்தி உன்னை குத்தாது, தீ உன்னை எரிக்காது. நான் சர்வ சக்தி வாய்ந்தவன் என்று நினைத்து உன் லட்சியத்தை நோக்கி நீ சென்று கொண்டே இரு கண்மணியே. நிச்சயம் வெற்றி உனக்கு கிடைக்கும். உன்னால் தாங்க முடியாத கஷ்டத்தை நான் கொடுத்ததே இல்லை தங்கமே. இருந்தும் என்னால் இது முடியவில்லை என்று கதறி அழும்பொழுது என்னுடைய மனமே வருந்துகின்றது. என் தங்கமே, நீ இவ்வளவு கஷ்டங்களையும் கடந்து இன்றும் உயிருடன் இருக்கின்றாய். என் மீது நம்பிக்கை வைத்து இருக்கின்றாய். உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? பலமுறை உனக்கே தெரியாமல் உன்னை நான் காப்பாற்றி இருக்கின்றேன். ஒரு நிமிடம் இருந்தால் கூட என்ன ஆயிருக்கும்? இன்னும் ஒரு நிமிடம் காலதாமதம் ஆகியிருந்தால் என் வாழ்க்கையே முடிந்திருக்கும் என்று நீ எத்தனையோ முறை எனக்கு நன்றியும் உரைத்திருக்கின்றாய். என் தங்கமே, இதையெல்லாம் மறந்து விட்டாயா? எப்பொழுதும் எக்கணமும் நான் உன்னுடன் தான் இருப்பேன் என்று நான் உன்னிடம் பலமுறை கூறிவிட்டேன். இருந்தும் அதை ஏற்றுக்கொள்ள உன்னால் முடியவில்லை.
இன்றும் சொல்கின்றேன் தங்கமே, இன்றோடு உன்னுடைய ஆபத்து காலம் அனைத்தும் முடியும். இனி வரும் நாட்களில் நீ மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை பாதை இனி மங்களகரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க போகின்றது. நீ என்னிடம் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான், நான் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றுதான். நீ விரும்பிய அந்த நிம்மதி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன் அப்பா நான் இருக்கும் வரை உன்னை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. உன் வாழ்க்கை என் கையில், என் கை உன்னிடத்தில். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு ஒரு கணமும் செல்ல மாட்டேன். என்னை திட்ட உனக்கு அத்தனை உரிமையும் உண்டு. என் மகள் மகன் என்னை திட்டினால் நான் ஏன் கோபம் கொள்ளப் போகின்றேன்? நீ என் செல்ல குழந்தை. நீ வாழ்வில் நன்றாக உயர்ந்து தலை நிமிர்ந்து நிச்சயம் சிறப்பாக வாழ்வாய். இது உன் அப்பாவின் பரிபூரண ஆசி. உன்னுடைய வாழ்க்கையில் நான் தீபத்தை ஏற்றி விட்டேன். இனி உன்னுடைய வாழ்வு மிக பிரகாசமாக இருக்க போகின்றது. சகல சௌபாகியங்களும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் மகிழ்ச்சியுடன் நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக.